சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கு. இப்போ இந்த பில்லி சூனியம் ஏவல்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்க, அதுக்கப்புறம் நம்ம வீட்டை பாதுகாத்துக்க வாஸ்து ரிலேட்டடாக ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்க.
பொதுவாக பில்லி, சூனியம், ஏவல் இதை மூன்றையுமே குறிக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகு பகவானாகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா சொல்கிறோம். அப்போது ராகுதான் இந்த பலனை கொடுக்கறது அப்படின்னா வீட்டில் ராகு பகவான் இருக்கக்கூடிய இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல பில்லி சூன்ய ஏவல் பாதிப்புகள் என்பது ஏற்படும். முதல்ல ஒரு வீட்டில் பில்லி சூன்ய ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை பற்றின அறிகுறிகள் சிலவற்றை நான் முதல்ல சொல்லிடுறேன். பொதுவாக ராகு பகவானுடைய வாசம் எங்கெல்லாம் இருக்கிறது அப்படின்னா நம்ம வீட்டினுடைய தென்மேற்கு பகுதி, நம்ம வீட்டினுடைய தலைவாசல், அதற்கு அடுத்தபடியாக நம் வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய ஜீவராசிகள், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காவல் ஜீவராசிகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வரும். அப்போ இந்த ராகுவினுடைய குணம் நம்ம வீட்டை நெருங்கிறது அப்படின்னா ஒரு சில அறிகுறிகள்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல முதல் அறிகுறி என்ன அப்படின்னா நம்ம வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் விரிசல் ஏற்பட்டிருக்கும். சுவர் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், விரிசல் ஏற்படப்பட்டிருக்கும். அதற்கு அடுத்தபடியா சுவர்ல வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சை தொற்று போன்ற அமைப்புகள் இருப்பது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா இந்த விஷ ஜந்துக்களான பூரான், தேள் இது போன்ற ஜந்துக்களுடைய தொடர்புகள் வீட்டிற்கு அடிக்கடி வந்து போகும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள், அதாவது கோழி, ஆடு, மாடு, நாய்க்குட்டி இது போன்ற ஜீவராசிகள் என்ன பண்ணும்னா இறக்கக்கூடிய நிர்பந்தத்தை காரணம் இல்லாமல் அது ஏற்படுத்தும். நாலாவது விஷயம், தலைவாசலில் கரையான் புற்று, எறும்பு புற்று, தலைவாசல் வந்து விரிசல் அடைதல், வெடித்தல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வீட்டில் உச்சமடைந்திருக்கிறதுனுடைய அமைப்பு. அதே போல வீட்டினுடைய தென்மேற்கு பகுதியில பள்ளமோ கழிவறையோ கழிவு நீர் தொட்டியோ இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அந்த வீட்டில் ராகு சுதந்திரமாக செயல்படுவார். குறிப்பா இந்த தவறுகள் எல்லாம் யாருடைய வீட்டில் அதிகமாக நடக்கும்னா விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம், இதை ரெண்டையுமே ஒன்றாக கொண்டவர்கள் இதில் அதிகமாக பாதிப்படைவார்கள். அதே போல மகரம் மற்றும் கும்பராசியில் சனி பகவானோ செவ்வாய் பகவானோ சூரிய பகவானோ அமைய பெற்றவர்களுக்கு இயற்கையிலேயே மாந்திரிக பயமும் அவங்க வீட்டில் நான் சொன்ன அமைப்பில் வந்து பாதகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளையும் அந்த எண்ணோட்டங்களையும் உருவாக்கும்.
மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் பாதி வீடை கட்டியும் பாதி வீடை கட்டாமலும் முழுமையடையாமல் வைத்திருப்பாங்க. இதனுடைய தாக்கத்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய உடம்புல ஏதோ ஒரு வகையிலிருந்து என்னாகும்னா ரத்தம் வந்து வெளியே வந்த வண்ணம் இருக்கும். அது ஒரு விபத்தால் இருக்கலாம், அல்லது கூர்மையான பொருட்கள் கிழிக்கிறதால இருக்கலாம். இது எல்லாமே வந்து ராகுவால பில்லி சூன்யம் ஏவலால ஏற்படுறது தான். அதே போல கால் வீக்கம், காரணமில்லாத மருத்துவ விரயம், இரவில் தூக்கமின்மை, அமானுஷ்ய கனவுகள், இரவில் கண் விழித்து பார்க்கும் பொழுது அருகில் யாரோ நடப்பது போன்ற நிற்பது போன்ற தொந்தரவுகள், இது எல்லாமே ஒரு வீட்டில் தென்மேற்கு பகுதி அப்படின்றது பள்ளமாக இருந்தாலும், தென்மேற்கு பகுதியில் ரோடு இருந்தாலும், தெற்கு மேற்கு பகுதி அப்படின்ற ஒரு விஷயத்துல பூஜை அறை இருந்தாலும் இது உறுதியாக ஏற்படும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. பொதுவாக இந்த மாதிரி அமைப்புள்ள வீடுகளில் கெட்ட குணங்களுடையவர் வாழும் பொழுது எந்த தவறுமே ஏற்படாது. அதாவது இப்போ ஒரு குடிக்கிறாங்க, இப்போ ஒரு தீய பழக்கங்கள் நிறைய இருக்கிறவரை அது தாக்காது. இந்த வீட்டில் யார் வந்து நல்ல நெறிகளோடு ராகுவுக்கு எதிர்குணமான குருவினுடைய குணமான பக்தி, ஒழுக்கம், கட்டுப்பாடு, நேர்மை, நீதி இப்படியெல்லாம் கடைபிடிச்சிட்டு ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க. அவர் தான் இந்த மாந்திரிகம் என்ன பண்ணும்னா அதிகமாக தாக்கும். ஏன்னா இது வந்து ராகுவிற்கு எதிரான குணங்கள், எதிரான குணங்களை கொண்டவர் தான் அந்த இடத்துல உடம்புல அறுவை சிகிச்சை செய்யறதுலேருந்து, ரத்தம் வெளியேற்றுறதுலேருந்து, பழி வாங்குறதுலேருந்து என்ன பண்ணும்னா ராகு பகவான் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார். ஏன்னா ராகுவினுடைய நோக்கம் என்னன்னா அந்த மனையில எப்போதுமே ரத்தம் சிந்தணும். அதை வந்து நம்ம செய்ய முடியலன்ற பட்சத்துல அங்க ராகு வந்து பிரச்சனையாக மாறுகிறார். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ராகுவுக்கு பிரீதியாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, ராகுவினுடைய தன்மையில உள்ள தெய்வங்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப காளி, அதாவது ராகுனா வந்து பல் அப்படின்ற ஒரு விஷயம் வெளியில வந்திருக்கிற தெய்வங்கள் எல்லாமே ராகுவினை கட்டுப்படுத்தக்கூடிய தெய்வங்கள். அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நரசிம்மர், காளி, வாராகி, பிரித்யங்கிரா, சரபேஸ்வரர் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவானை கட்டுப்படுத்தி அவருடைய சக்தியை வந்து ஒடுங்க செய்பவர்கள். இவர்களை வந்து நாம வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை காலகட்டத்தில் அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழமோ அல்லது பூசணிக்காயோ எடுத்துட்டு போயிட்டு நாம உடைக்கின்றோம். திருஷ்டி எடுத்து உடைக்கும் பொழுதும் எலுமிச்சம்பழத்தை ரெண்டா கட் பண்ணி குங்குமம் தடவி அதை சாறு மாதிரி பிழிஞ்சி திருஷ்டி எடுக்கிறதன் மூலமாகவும் இந்த இடத்துல ராகுவினுடைய தாக்கம் என்பது குறைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. வீட்டில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பூசணிக்காய்க்குள்ள இரத்த நிற குங்குமத்தை போட்டு ஒரு பெரிய கற்பூரத்தை வைத்து வீடு முழுவதும் சுற்றி அதை முச்சந்தியில் உடைக்கின்ற பொழுது இந்த ராகுவினுடைய தாக்கம் என்பது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பில்லி சூன்ய ஏவெல்லாம் இருந்துச்சுன்னா அதை நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு ஆலயம் இருக்கிறதா அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா மதுரைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மடப்புரம். இந்த தென்மேற்கு பிரச்சனை யாருக்கு வாஸ்து ரீதியாக இருந்தாலும் அவர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய மடப்புரம் காளியம்மனை சதய நட்சத்திரத்திலேயோ அமாவாசையிலேயோ ஆலயத்திற்கு ஒரு 108 எலுமிச்சம்பழமோ 54 எலுமிச்சம்பழமோ எடுத்துட்டு போயிட்டு அங்கே போயிட்டு உக்காந்து ஒரு ஊசியினால கோர்த்து அங்கே அம்பாளுக்கு நீங்கள் மாலையாக சமர்ப்பணம் செய்து தேங்காய் செவ்வாழை பழம் எல்லாம் நெய்வேத்தியம் செய்து அம்பிகையை வணங்கி வர இந்த பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் நாம் விடுபடலாம். ஆக ஒரு வீட்டில் ராகுவை தங்க வைப்பதற்கான அறிகுறிகள் எல்லாம் இந்த அமைப்பப்படி நான் சொல்லியிருக்கிறேன். அதுபோல இந்த ராகுவை நம்ம நீச்சப்படுத்தணும்னா அதற்கான தெய்வங்களையும் சொல்லியிருக்கிறேன். இந்த அடிப்படையில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணினீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும்.
சார், ரொம்பவும் அழகா தெளிவா சொன்னீங்க. இப்போ கோவில்ல செய்யற பரிகாரமா இருக்கட்டும், இல்ல வீட்டுல செய்யற பரிகாரமா இருக்கட்டும், இதை எத்தனை நாளைக்கு சார் செய்யணும்?
அதாவதுமா இப்போ இந்த தென்மேற்குல பிரச்சனை இருக்கின்ற வரையிலும் நான் வீட்டில் என்னென்ன தவறுகளெல்லாம் இருந்தால் ராகு பகவானுடைய தன்மை வலுவாகும்னு சொன்னனோ அதெல்லாம் சரியாகுகின்ற வரையிலும் இந்த பரிகாரத்தை நம்ம கடைபிடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். விரிசல்களை சரி பண்ணணும், கதவை சரி பண்ணணும், பூஜை அறையை மாற்றணும், தென்மேற்கு பள்ளத்தை சரி பண்ணணும், தெற்கு மேற்கு ரோடு இருந்தால் வீட்டையே மாற்றி வெளியில் போகணும். இது போன்ற மாற்றங்கள் கிடைக்கின்ற வரையிலும் இந்த பூசணிக்காய் திருஷ்டி கழித்தல் முறையை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அதாவது நம்ம உடம்பிலிருந்து விழக்கூடிய ரத்தத்தை மாற்று வழியில் குங்கும வழியாக குருதி பூஜையின் அடிப்படையில் நம்ம என்ன பண்றோம்னா அந்த மனைக்கு வந்து சாப நிவர்த்தி நம்ம செய்யும் பொழுது ராகுவால் நமக்கு எந்தவித தீங்கும் என்ன பண்ணப்படாதுன்னா ஏற்படாது. ஆகையினால இதை நாம் அந்த வீட்டை சரி பண்ற நிர்பந்தம் இருக்கின்ற வரையிலும் இதை தொடர்ந்து சனிக்கிழமை அமாவாசைகள்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். உடனடியான ஒரு தீர்வு நமக்கு வந்து ஒரு பெரிய நிவாரணம் குறுகிய காலத்துல கிடைக்கணும்னா அதற்கு தான் அந்த மடப்புரம் காளி அப்படின்றவங்க அவங்கள கரெக்டாக வழிபட்டாலே போதுமானதுமா.
சார், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நீங்க வேற ஒரு பதிவுல சொல்லியிருந்தீங்க, எந்திரத்தை வசியம் பண்றது எப்படி, மந்திரத்தை ஈர்க்கிறது எப்படி, தெய்வத்தை மந்திர வடிவுல எழுப்புறது எப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை பத்தின முழு விளக்கம் தந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
மந்திரங்களிலேயே உயர்ந்த மந்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்து தர்மத்துல ஆதிசங்கர பகவத் பாதாளால் கொடுக்கப்பட்ட மந்திரங்கள். அதிலும் குறிப்பாக அம்பிகையை பற்றி சிவபெருமானே தன் கைப்பட எழுதிய ஒரு ஸ்லோகம் உண்டு அப்படின்னா அது வந்து சௌந்தரிய லகரி. இந்த சௌந்தரிய லகரி அப்படின்னா ஒன்றும் கிடையாது, அம்பிகையினுடைய அழகை உச்சம் தலையிலிருந்து உள்ளம் பாதம் வரையிலும் வர்ணித்திருக்கக்கூடிய பாடல்களையும் நம்மளுடைய உடலில் எந்தெந்த அவயங்கள் எந்தெந்த எந்திரத்தின் வடிவாக இருக்கிறது, நம்ம வாழ்க்கையில உதாரணமா நமக்கு இப்ப செவ்வாய் சனி இருக்கிறது அப்படின்னா அதற்கு நமக்கு தீர்வு கொடுப்பதற்காக இந்த சௌந்தரிய லகரியில மந்திரமும் எந்திரமும் இருக்கிறது. அதே போல நம்ம ஜாதகத்துல செல்வத்தை வசீகரிக்கக்கூடிய நிலை இருக்காது, ஆனா அதை வசீகரிக்கக்கூடிய அமைப்புக்கு பாடலும் எந்திரமும் சௌந்தரிய லகரியில இருக்கிறது. இப்படி மனிதனுடைய எல்லா எண்ணோட்டங்களினுடைய அடிப்படையில் கல்வி பெருக, செல்வம் மலர, எதிரி பயம் நீங்க, நவக்கிரக தோஷங்கள் முழுமையாக அடிபட, நில புலன்கள் எல்லாம் வளருவதற்கும், மேற்கல்வி யோகம் சிறப்பதற்கும், அஷ்டமா சித்திகளை பெறுவதற்கும், உலக வாழ்க்கையில் இன்பமயமாக வாழ்வதற்கும், புகழினுடைய உச்சியில் சென்று இறைவனை நேரடியாக தரிசிப்பதற்கும், அத்துணை தேவைகளுக்குமான பாடல்கள் சௌந்தரிய லகரியில் எந்திர வடிவமாக இடம்பெற்றுள்ளன. இந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் நம்ம வாழ்வியல் முறையில எவ்வாறு அதற்கு உயிரோட்டம் கொடுத்து அந்த மந்திரத்தையும் எந்திரத்தையும் பயன்படுத்தினால் அந்த தேவதை நமக்கு வசியமாகி நன்மையை அளிப்பாள் என்பதை பற்றின ஒரு சிறப்பு தொகுப்பான ஒரு வகுப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதியில நமக்கு சென்னையில நடக்கின்றது. ஸோ அந்த வகுப்புல வந்து யாருக்கும் வயது வரம்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 வயதுக்கு மேலே எழுத படிக்க தெரிந்த எல்லாருமே கலந்து கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா கல்விக்கும் செல்வத்திற்கும் ஆகர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு வகுப்பாக இது வருகிறது. இந்த வகுப்பு ஒரு நாள் நேரடி வகுப்பாக இருக்கிறதுனால இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளும் பொழுது உங்கள் வீட்டில் வந்து தெய்வத்தை வசீகரிக்கக்கூடிய அமைப்பையும் எழுந்தருளக்கூடிய நிலையையும் தெய்வத்தை எழுந்தருளச் செய்து வரங்களை பெறக்கூடிய அற்புதமான முறைகளை நம் முன்னோர்கள் எப்படி கண்டறிந்து வழிபட்டார்கள் என்பதை பற்றின ஒரு சிறப்பான வகுப்பு. ஆகையினால் அனைவருமே இதில் கலந்து கொள்ளலாம். இந்த வகுப்பு வந்து ஒரு நாள் வகுப்பு, கட்டணத்திற்கு உட்பட்டது. உணவு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதனோட அடக்கமாக இருக்கிறதுமா. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அரும்பாக்கத்தில் நடக்கிறது, ஒரு உணவு பெரிய உணவு விடுதியில் நடக்கிறது. ஒரு நாள் வகுப்பு காலையில் 9 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரையும் நடக்குது. இந்த வகுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி, அதற்கு மேலே கிடையாது.
ரொம்பவும் தெளிவா சொன்னீங்க சார், ரொம்பவும் நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். அதுவரை விடை பெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.